ஒன்று சாமுவேல் பதிமூணு இருபத்தி ரெண்டை வாசிங்கள்.
யுத்த நாள் வந்தபோது சவுலுக்கும் அவன் குமாரனாகிய யோனத்தானுக்குமே அன்றி சவுலோடும் யோனத்தானோடும் இருக்கிற ஜனங்களில் ஒருவர் கையிலும் பட்டயமும் ஈட்டியும் இல்லாதிருந்தது.
ஆ தேவனுடைய பிள்ளைகளை, யுத்த நாள் வந்தது. வேதத்தில் வாசிக்கிற போது குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படும், ஜெயமோ யாசுவாவால் வரும் என்று வேதம் கூறுகிறது. யுத்த நாள் வந்தபோது சவுலுக்கும் அவன் குமாரனாகிய யோனத்தானுக்கும் அன்றி அவர்கள் ஜனங்களுக்கு ஒருவன் கையிலும் பட்டயமும் ஈட்டியும் இல்லாதிருந்தது. யுத்தத்துக்கு போகிற இடத்தில் ஆயுதங்கள் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு சவுலுக்கும் அவனுடைய மகனுக்கும் மட்டுமே யுத்த தடவாளங்கள் இருந்தது. அவனுடைய ஜனங்களுக்கு யுத்தம் செய்ய போகிற போது பட்டயமும் ஈட்டியும் இல்லாததினால் அவர்கள் ஜெயம் பெறவில்லை. நீ தேவனுடைய சமூகத்தில் போயிருக்கிறாய், உனக்கும் பிசாசுனுடைய பிசாசுக்கும் யுத்தம் நடக்கிறது. நீ தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்க கடந்து வருகிறாய், உபவாசிக்க வருகிறாய். எபேசியர் ஆறு பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை நான் வாசிக்கிற போது, பிசாசின் தந்திரங்களும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் கூறுகிறது. உனக்கும் பிசாசுக்கும் போராட்டங்கள் வருகிற போது நீ ஜெயிக்கிறதுக்காக உன்னிடத்தில் என்ன யுத்த தடவாளங்கள் இருக்கிறது? பிரேஷ் yeshua, அல்லேலூயா. ஈட்டி இருக்கிறதா? கேடயம் இருக்கிறதா? கச்சை இருக்கிறதா? போராடக்கூடிய சுபாவம் இருக்கிறதா? தீங்கு நாட்கள் அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு ஜெயம் எடுக்க வேண்டுமானால், சத்துரு உன்மேல் மோதி அடிக்காமல் இருக்க வேண்டுமானால், அவனுடைய தந்திரத்தை நீ அறிந்திருக்கிறாய். ஆனால் யுத்தம் பண்ண போகிற போது உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? பிரேஷ் yeshua, அல்லேலூயா. நீ பெற்றுக்கொண்ட அந்த ஜெப நீ பெற்றுக்கொண்ட கிருபைகள் அந்த ஜெபத்திலே போராடி ஜெயம் எடுக்க உனக்கு உதவுகிறதா? பிரேஷ் yeshua, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சிந்தித்து பார். சவுலுக்கும் அவனுடைய குமாரனுக்கும் யுத்த தடவாளங்கள் இருந்தது. ஆனால் கூட இருந்த ஜனங்களுக்கு யுத்த தளவாடம் இல்லை. யுத்தத்துக்கு போக அழைக்கப்பட்டார்கள். யுத்தத்துக்கு போகிற போது எக்காளம் எப்போது தொனிக்குமோ, அப்ப அது சத்துருவோடு யுத்தம் பண்ண போகிற போது இவர்கள் ஜெயம் எடுக்க வேண்டும். அந்த ஜெயம் எடுக்க வேண்டுமானால் எப்போதும் ஆயுதங்கள் கரத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் மறுபக்கத்தில் நிற்கிறவன் எப்போதானாலும் எது வைத்தும் அவன் எய்யலாம். அதை இவனுடைய கேடகத்தினால் தடுக்க வேண்டும். விசுவாசத்தினாலும் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் வேத வார்த்தையினாலும் இவன் ஜெயிக்கிறவனாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையை, நீ யுத்தத்துக்கு போக அழைக்கப்படுகிற போது உன்னிடத்தில் யுத்த தடவாளங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கிறதா? அது இல்லை என்றால் ஜெயிக்க முடியாது.
Praise Yeshua, அல்லேலூயா. நீ போகிறதுக்கு முன்னே நீ உன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். பிசாசு எய்கிற எந்த அக்கினி அஸ்திரங்களும் உன்னை அவிழ்த்து போடாதபடிக்கு நீ ஜெயம் பெற்றவனாய் ஜெயம் பெற்றவளாய் நிற்க வேண்டுமானால் நீ பெற்றுக்கொண்ட கோல் அது ஜொலித்து கொண்டிருக்க வேண்டும். அது தீட்டப்பட்டதாய் இருக்க வேண்டும். அது மழுங்கலாய் இருக்கலாகாது, அது துருபிடித்ததாய் இருக்கலாகாது. நீ பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் உன் மூச்சு போகிறது வரையிலும் அது உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதை கிரியை செய்து கொண்டிருக்க வேண்டும். பிரைஸ் யாஷுவா. நீ எதை பாதுகாக்கிற தெரியுமா? உன் பேரில் ரெண்டு சென்ட் நிலம் இருந்தால் பாதுகாப்ப. நீ மாம்சத்தில் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நீ எப்படியாகலும் தள்ளாடி தள்ளாடி அது வேலை செய்து புசிக்கிறதுக்கும் உடுக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் கொடுப்பாய். இந்த அழிந்து போகிற எல்லா பொருட்களையும் நீ ஆயத்தப்படுத்துவாய். ஆனால் உன்னுடைய ஆத்துமாவுக்குரியவைகளை நீ ஆயத்தப்படுத்தவில்லை. நீ போராட வேண்டிய தடவாயுதங்களை நீ உன்னுடைய கரத்தில் பிடித்து கொள்ளவில்லை. எல்லாம் தகர்ந்து கிடக்கிறது. எல்லாம் வெட்டாதபடிக்கு, அது கருபிடிக்காதபடிக்கு, அது தீட்டப்படாதபடிக்கு அது இன்றைக்கு உபயோகமற்றதாய் கிடக்கிறது. ஆகையினால் ஜீவன் பெறவில்லை, ஆகையினால் விடுதலை பெறவில்லை, ஆகையினால் சுகத்தையும் சமாதானத்தையும் உன்னால் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. தேவனுடைய சமூகத்திலிருந்து கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்ட அநேக வரங்களையும் கிருபைகளையும் நீ நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறாய். தேவனுடைய பிள்ளைகளை ஒரு தாலந்து வாங்கினவனும் இருந்தான், ரெண்டு தாலந்து வாங்கினவனும் இருந்தான், ஐந்து தாலந்தை வாங்கினவனும் இருந்தான். ஐந்து தாலந்து வாங்கினவன் அவன் கடைசி நிமிஷம் வரையிலும் போராடி அதை பத்தாக மாற்றினான். ரெண்டு தாலந்தை வாங்கினவன் கடைசி நிமிஷம் வரை போராடி அது நாலு தாலந்தாக அவன் மாற்றினான். ஆனால் ஒரு தாலந்தை பெற்றுக்கொண்டவன் போராட மனம் இல்லாதபடிக்கு, அவனிடத்தில் ஆயுத தடவாளங்கள் இல்லாதபடிக்கு அவன் எல்லாவற்றையும் புதைத்து வைத்து கொண்டான். அழுகையும் பறக்கடிப்புமான இருளிலே அவன் புறம்பாக தள்ளப்பட்டான். பிரைஸ் யாஷுவா, அல்லேலூயா. நீ பெற்றுக்கொண்ட அந்த தாலந்து எங்கே? நீ யாஷுவாவை அறிந்து நீ அழைக்கப்பட்ட போது, தேவனுடைய சமூகத்தில் நீ கடந்து வந்த போது உன்னுடைய தாளங்கள் தாளங்கள் எல்லாம் அது பிரகாசித்து கொண்டிருந்தது. இப்போது அது எங்கே? நிசாரம் சொல்ல போன அந்த ஜெப ஜீவிதம் இப்போது எங்கே? அந்த விசுவாசம் எங்கே? அந்த நம்பிக்கை இப்போது எங்கே? அன்றைக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்தால் போராடினாயே, ஜெயத்தை பெற்றுக்கொண்டாயே, அந்த விசுவாசமும் போராடுகிற போராட்டமும் இப்போது எங்கே? நீ எங்கே தொலைத்தாய்? அதன் ஊடாக உனக்கு சமாதானமும் இல்லை, உனக்கு சுகமும் இல்லை. பிரைஸ் யாஷுவா.